Ganemulla கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர் செவிப்புலனற்றவர். கந்தகாடு புனர்வாழ்வு நிலையத்தில் இருந்து 4 கைதிகள் தப்பியோட்டம். நெல்லியடி போலீசுக்கு எதிராக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயத்தில் சிவராத்திரி தினத்தில் பகலில் மட்டும் பூஜை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டி MA Sumanthiran தெரிவிப்பு. 1989ஆம் ஆண்டு கிளர்ச்சி பற்றி கமகெதர திசாநாயக்க, ரோகிணி கவிரத்ன ஆகியோருக்கிடையில் பாராளுமன்றத்தில் வாக்குவாதங்கள் நடந்துள்ளது. 1989ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கான பிரச்சாரம் செய்த முன்னாள் அமைச்சரான தனது தந்தை 8 பேரை கொன்றதாக MP Gamagedara பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்ததாக MP Kaviratne குற்றம் சாட்டிய போது இந்த வாக்குவாதம் வெடித்துள்ளது. இதற்கு பதிலளித்த பாராளுமன்ற உறுப்பினர் கமகெதர 1989ஆம் ஆண்டு மாத்தளையில் 140 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பியுள்ளார்.
ගණනාවක් සිද්ධ කරපු. මම මේ වෙලාවේ ඔබතුමාගේ අවසරය ඇතුව ඉතාමත්ම කෙටියෙන් මේ කාරණේ කියන්නම්. පහුගිය කාලයට අදාළව සිද්ධ වෙච්ච ඝාතනවල වැඩිම සමූහ මිනිවල මතු වුණේ මාතලේ දිස්ත්‍රික්කේ. 143 දෙනෙක් ඝාතනය කරලා මාතලේ දිස්ත්‍රික්කයේ ඒ සමූහ මිනිවල. ඒකට අද අපි ඒකට උසාවි ක්‍රියාමාර්ග අරගෙන තියෙනවා, අධිකරණ ක්‍රියාමාර්ග අරගෙන තියෙනවා.
அண்மைய காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற அனைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடனும் தொடர்புடைய பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க போலீஸ் ஊடக பிரிவில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரையில் 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் 11 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவை எனவும் ஏனையவை காணி தகராறு உள்ளிட்ட தனிப்பட்ட முரண்பாடுகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புடைய மற்றும் உதவி புரிந்தமை தொடர்பில் மொத்தமாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவந்தி என்ற பெண்ணுக்கு தொடர்பான நம்பகமான தகவல்களை வழங்குவோருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானமாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கந்தக்காடு புனர்வாழ்வு முகாமில் இருந்து இன்று செவ்வாய்க்கிழமை 4 கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பிச் சென்றவர்கள் 29 முதல் 34 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் காலி, பொத்தல, அக்மின மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தி கையை முறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நெல்லியடி போலீசாரையும் பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகரையும் எதிர்வரும் 4ஆம் திகதி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்திற்கு விளக்கமளிக்க வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நெல்லியடியில் ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு சொந்தமான கேபிள் வயர்களை அறுத்த குற்றச்சாட்டில் கடந்த 18ஆம் திகதி மந்துவிலில் வசிக்கும் இளைஞர் ஒருவரை நெல்லியடி போலீசார் கைது செய்தனர். போலீஸ் காவலின் போது போலீசாரால் தான் தாக்கப்பட்டு தனது கை முறிக்கப்பட்டது என பாதிக்கப்பட்ட இளைஞன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததோடு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாட்டையும் பதிவு செய்திருந்தார்.
வவுனியா வெடுக்குநாறி ஆதிசிவன் ஆலயத்தில் நாளை சிவராத்திரி தினத்தில் பகலில் மாத்திரம் பூஜைகள் செய்யப்படவுள்ளது. வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகள் தொல்பொருள் திணைக்களத்திற்கு கீழ் உள்ளது. கடந்த வருடம் சிவராத்திரி தினமன்று மாலைக்கு பின்னர் சிவராத்திரி பூஜைகள் செய்ய முற்பட்ட 8 பேர் அடாவடியான முறையில் கைது செய்யப்பட்டு அது தொடர்பான வழக்கின் போது 8 பேரும் வழக்கிலிருந்து முழுமையாக விடுதலை செய்த நீதிபதி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கினையும் தள்ளுபடி செய்தார். சிவராத்திரி விரத பூஜைகளை காலை முதல் மாலை 6 மணி வரை முன்னெடுப்பதற்கும் தீர்மானித்துள்ளதாகவும் 6 மணியின் பின்னர் ஆலயத்திற்கு வெளியே சிவனுக்கான இரவு வழிபாடுகளை செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக தனித்து போட்டியிடுவதாக எம்.ஏ. சுமந்திரன் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
தனித்து போட்டியிடுவது என்று அறிவித்திருந்தார்கள். தற்போது அந்த இரண்டு கட்சிகளும் வேறு சில கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலிலே ஏற்கனவே நாங்கள் தீர்மானித்தபடி இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதன் மூலமும் எங்களோடு இணைந்து செயற்படக்கூடிய கட்சி அல்லது கட்சிகள் தனித்தனியாக போட்டியிடுவதன் மூலமும் இந்த குறித்த தேர்தல் முறையின் கீழே நாங்கள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினாலே தொடர்ந்து வருகிற நாட்களிலே எங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அநேகமாக தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை எப்படியாக நாங்கள் சேர்ந்து அமைப்பது, அது குறித்து தேர்தலுக்கு முன்னர் எங்களுக்குள்ளே ஒரு இணக்கப்பாடு ஏற்பட முடியுமா என்பதை பற்றியதாகத்தான் இருக்கும். அந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது மற்ற கட்சி தலைவர்களோடு எங்களுடைய கட்சி தலைவர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறார்.
ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான 3 விமானங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் இருந்த போதிலும் அவற்றிற்காக மாதாந்தம் 9 லட்சம் டாலர்கள் தவணைகளாக செலுத்தப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்சன சூரியபெரும இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்ரீலங்கன் விமான சேவையிடம் மொத்தம் 22 விமானங்கள் உள்ளதாகவும் தற்போது பிரதான விமான சேவைக்கு 3194 பணியாளர்களும் மூலோபாய வணிக அலகுகளில் 2862 பணியாளர்களும் பணிபுரிவதாக அவர் தெரிவித்துள்ளார். விமான சேவையை வலுப்படுத்தும் நோக்கில் 2025 முதல் 5 ஆண்டு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டங்கள் தொடர்பாக அமைச்சு ஆய்வு செய்து வருவதாகவும் ஹர்சன சூரியபெரும தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஜெனீவா நேரப்படி இன்று உரையாற்றவுள்ளார். ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வில் பங்கேற்பதற்காக அமைச்சர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட்டார். இந்த பயணத்தின் போது பல நாட்டு தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரர் மாகந்துரே மதுசின் இறுதிச் சடங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டதாக கூறப்படும் படத்தை பகிர்ந்த முகநூல் கணக்கு தொடர்பில் விசாரணை நடத்துமாறு அரசாங்க தகவல் திணைக்களம் பதில் பொலிஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தரங்க லக்மால் என்ற நபரால் இந்த படம் பேஸ்புக்கில் பகிரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய சந்தேக நபருக்கு செவிப்புலனில் பிரச்சினை. அவருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை அளிக்குமாறும் சந்தேக நபரின் சார்பில் ஆயரான சட்டத்தரணி அஜித் பத்திரன நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். போலீஸ் காவலில் இருந்தபோது ஏற்படவில்லை என்றும் முறையான மருத்துவ சிகிச்சையை வழங்குமாறு சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். 2 பேரை கடத்தி காட்டுப்பகுதியில் கொடூரமாக வெட்டி தப்பிச் சென்ற 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொரியாவில் வசிக்கும் ஒருவரின் மனைவியுடனான தகாத உறவின் காரணமாக 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கடத்தல் மற்றும் சித்திரவதை மேற்கொள்ளப்பட்டதாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாத்தளை நகரைச் சேர்ந்த சிகை அலங்காரம் செய்யும் இருவரே இவ்வாறு கடத்தப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் குறித்த நபர்கள் மாத்தளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிக்கு பயங்கரவாதிகளால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களை அல்லது வெளிநாட்டு பிரஜைகளை கடத்தும் திட்டம் பற்றிய பாகிஸ்தான் உளவுத்துறை எச்சரிக்கையால் படைகள் உசார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்தியா டுடே அறிக்கையின்படி பாகிஸ்தான் உளவுத்துறை பணியகம் இஸ்லாமிக் ஸ்டேட் ஹொராசன் மாகாணத்திலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது சாம்பியன்ஸ் டிராபி 2025 பங்கேற்கும் வெளிநாட்டினரை பணத்திற்காக கடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பயங்கரவாத அமைப்பு சீன, அரபு நாட்டினரை குறிவைக்க வாய்ப்புள்ளதாகவும் அதற்காக அவர்கள் துறைமுகங்கள், விமான நிலையங்கள், அலுவலகங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்கனவே கண்காணிப்பை தொடங்கியுள்ளனர் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் உளவுத்துறை நிறுவனத்தால் தாக்குதல் நடக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. கிரிக்கெட் போட்டிகளின் போது பாதுகாப்பு அச்சுறுத்தல் பாகிஸ்தானில் புதிதல்ல. 2009ஆம் ஆண்டு இலங்கை அணியின் பஸ்ஸின் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இலங்கையின் பிரபல டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் மற்றும் ICC elite panel நடுவர் ஒருவர் காயமடைந்தார்.